வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னொரு படி தமிழர்களாக வாழ வேண்டிய சூழ்நிலையில் வந்து நின்றுட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் பல பேர் மருந்துகள் உண்டு தான் வாழ வேண்டிய சூழ்நிலையில் வந்துருக்கோம். ஆனால் இப்போ முக்கியமான அந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை மருந்து அதிகமாக எல்லாரும் உட்கொண்டுட்டு இருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சர்க்கரை நோய் எவ்வளோ கொடுமையானதுன்னு. உண்மையை சொல்ல போனால் சர்க்கரை நோய் அல்ல, அது ஒரு நிலை. சராசரியாக ஒரு மனிதனுடைய சர்க்கரை அளவு 120 இருக்க வேண்டும். ஆனால் அதுக்கு மேலே இருக்கிறவங்க பல மருந்தகங்கள் தயாரிக்கின்ற மருந்தை சாப்பிட்டு 120 கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ நின்று இருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மரம் தான் சர்க்கரை பழ மரம். எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இலையை எதுக்கு காமிக்கிறேன்னு பாக்குறீங்களா? இந்த மரத்தோட பழத்தை சாப்பிட்டா சர்க்கரை மாதிரி இனிக்கும். அதனால இதுக்கு சர்க்கரை பழ மரம்னு ஒரு பேர் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அது உண்மை இல்லை. இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இலையை சாப்பிட்டா அந்த சர்க்கரை நோய் முழுவதுமா குணமடைறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா 100% சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த இலைக்கு இருக்கு. 120ல இருந்து 170 வரை உள்ள சர்க்கரை நிலை உள்ள நோயாளிகள் என்ன பண்ணணும்னா, இந்த இலையில பாதி, தினமும் பாதி இலை, எந்த மருந்து எடுத்துக்காம தினமும் பாதி இலையை சாப்பிட்டா சர்க்கரை நிலை 120க்குள்ளேயே இருக்கும். அதே மாதிரி 170க்கு மேல நிலையுள்ளவங்க இந்த சர்க்கரை இலையை முழுவதும் சாப்பிடணும். ஒரே ஒரு இலை மட்டும் தினமும். தயவு செஞ்சு சர்க்கரை இல்லாதவங்க சாப்பிட வேண்டாம், லோ சுகர் ஆகியும் மயக்கம் வரும். இந்த மாதிரி பல லட்சம் கோடிக்கான மருந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிற நிறுவனங்களுக்கு இது ஒரு பெரிய சவுக்கடியா இருக்கும். நம்ம தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றி தமிழர்களா வாழணும். ஸோ இந்த கலாச்சாரத்தை படி நம்ம இந்த இலைகளை எல்லாம் சாப்பிட்டு அனைவரும் இயற்கையோட வாழ்ந்து சந்தோஷமா வாழ்வோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.